Put your hands together, everybody, for our very own director, Hari sir.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நிறையா பேசிட்டாங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக பேசலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வந்து இது வந்து ஒரு என்ன இது ஒருத்தர் ஒருத்தரை பாராட்டுற மேடை ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தேன். ஆனால் நிக்கில் வந்து ஏதோ பண்ணி விட்டார். அதனால் நான் வந்து இப்போ படத்தை பற்றி மட்டும் பேசுகிறேன். பதினேழாவது படம், விஷால் கூட மூணாவது படம். ரெண்டு படம் ஏற்கனவே நல்லா அமைஞ்சுது. ஸோ விஷால்கிட்ட ஒரு சின்ன ஒரு நாட் சொன்னேன், ரொம்ப பிடிச்சது. உடனே டக்குன்னு ப்ரொடியூசர் சந்த கார்த்திக் சாரை அறிமுகப்படுத்தி விட்டார். கார்த்திக் சாரே வந்து அவர் பேசும்போதே ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனுஷனாக தெரிஞ்சார். அதோடு எனக்கு அவர்கிட்ட ஒரு கிக்கு, அந்த கம்பெனியில் ஒரு கார்த்திக் சுப்புராஜ்னு ஒரு டைரக்டர் இருக்கார். ஒரு டைரக்டருக்கு கீழே போய் ஒரு அந்த கன்சர்னில் போய் ஒர்க் பண்ணுறன்ற கிக்கு எனக்கு ரொம்ப இருந்துச்சு. ஸோ வெரி ஹாப்பி அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது. விஷால் கூட மூணாவது படம். ஸோ இந்த படம் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணும்போது ஒரு கதை இருந்துச்சு. அந்த கதை வந்து ஒரு ஏற்கனவே அதில் ஒரு ஒரு சேசியாக ஒரு கதையாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு கதைக்குள்ளே வந்து அவுட்லைனே ஒரு ஸ்பீடாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணலான்னு ஒரு டிசைட் பண்ண கமிட் ஆன உடனே அப்போ வந்து ஒரு ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணோம். அதில் நிறையா ஃபேமிலி இருந்துச்சு, ஆக்ஷன் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் ஃபேமிலி கொஞ்சம் குறைச்சிக்கலாம், ஃபேமிலி பார்க்குற மாதிரி எடுக்கலாம். ஆனால் ஃபேமிலி நிறைய யூத் ஆடியன்ஸை உள்ளே கொண்டாடுற மாதிரி வரணும் வரணுன்றக்காக ஒரு sixty percent action and forty percent வந்து ஒரு எல்லோரும் பார்க்குற மாதிரி ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணேன். அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து உண்மையிலே வந்து எனக்கு வந்து ஒரு திருப்தியாக எடுக்கும்போது வந்து அந்த திருப்தி இருந்துச்சு. விஷாலோடைய ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் டைமிங்லேயும் சரி, அந்த வேலையிலையும் சரி ஈடுபடுத்திக்கிட்டது, பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி. ஆக்ஷன் வந்து எப்போயுமே அவர் நல்லா பண்ணுவார்னு தெரியும். ஆனால் அதில் ஒரு எமோஷ்னல் பர்ஃபார்மன்ஸ் உண்மையிலே கண் கலங்குற மாதிரி ஒரு ரெண்டு மூணு இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமிரபரணியில் பார்த்தீங்கன்னா எண்டில் வந்து ஒரு டைலாக் இருக்கும். அதாவது காயப்படுத்தினவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் கா காயப்பட்டவனுக்கு காயம் ஆடுற வரைக்கும் வலி, ஆனால் காயப்படுத்தினவனுக்கு காலம் பூரா வலின்னு சொல்லி மனசு வலிக்குது மாமான்னு சொல்லி அவர் கண் கலங்கும் போது மொத்த ஆடியன்ஸுமே வந்து ஒரு ஃபீல் பண்ணாங்க. எனக்கு அது எப்பெல்லாம் பார்த்தாலும் அடிக்கடி இந்த படம் டிவியில் ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த இடம் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டேன் எமோஷ்னல் ஏரியாவில். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு எமோஷ்னலான ஒரு கதைக்குள்ளே நல்ல ஒரு ரெண்டு மூணு சீன் ஸ்ட்ராங்காக வச்சணும்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணோம். அது அழகாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒவ்வொருத்தரையாக வந்து சொல்ல போகிறது இல்லை, வெரி சாரி. என்னோடய ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே வந்து டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க. டிஎஸ்பியாக இருக்கட்டும், சுகுமார் சாராக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நான் வந்து இப்போ இந்த ரொம்ப நாளாக வந்து எல்லாம் இந்த சிங்கிள் ஷாட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா படம் என்னவாக இருக்க போகுதுன்றதான் எல்லாரும், ஏன்னா இது ஒரு ப்ரெஸ் மீட்டாக ஆரம்பித்து இது வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து ப்ரெஸ்ஸுக்கிட்ட ப்ரெஸ்ஸு மூலமாக நான் ஆடியன்ஸுக்கு சொல்கிறேன் சொல்கிற விஷயம் உங்களுக்காக வந்து ரொம்ப ஒரு மெனக்கடல் பண்ணி தான் இதை படத்தை வந்து மேக்கிங் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எட்டு ஃபைட் ஃபைட் அண்ட் சேசிங் எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு சீக்வன்ஸ் இருக்குது. அந்த எட்டு சீக்வன்ஸையும் நாலு மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபைட்டை பிரித்து கொடுத்தோம். எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. என்னோட ஒரே ஒரு இது என்னென்னா, அதாவது இதை வந்து ஆடியன்ஸ் இந்த படம் பார்க்குறாங்க. இந்த ஃபைட் வந்து ஒருத்தருக்கு பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஏன்டா வச்சாங்கன்னு மட்டும் கேட்டுறவே கூடாது. ஏன்னா வேணும்னு வச்ச மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நான் ஆடியன்ஸை மதித்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுற ஆள் நான். கொஞ்சம் யதார்த்தம் கொஞ்சம் மிஸ் ஆகலாம், ஃபைட்டு ஒரு பத்து அடி போய் விழலாம். அப்போ கூட மாஸ்டர்கிட்ட சொல்லுவேன், மாஸ்டர் பத்து அடி வேணாம், ஒரு எட்டு அடி வச்சுக்கோங்க, ஒரு ஆறு அடி ஆகிட்டு வேணாம், ஒரு நாலு அடி ஆக்கிக்கோங்க. ஏன்னா நான் மிதிச்சா ரெண்டு அடி போய் விழுந்தானா ஹீரோ மிதிச்சா ஒரு ஆறு அடி போட்டோம், பன்னெண்டு அடி வேணாம், இப்படிலாம் வந்து சொல்லுவேன் நான். ஸோ நான் ஆடியன்ஸை மதிக்கணும்னு நினைக்கிற ஆள். அப்புறம் நீங்களும் நிறைய கேள்வி கேட்பீங்க, என்னடா இன்னும் பறக்க விட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் அடிப்பீங்க. ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்குறாள். ஆனால் அதனால் நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் யதார்த்தம் மிஸ் ஆகாமல் பண்ணியிருக்கேன். அதனால் நிச்சயமாக வந்து ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஏன்டா அந்த ஃபைட் வச்சிங்கன்னு கேட்க மாட்டாங்க. நான் ஒவ்வொரு ஃபைட்லேயும் வந்து ஒவ்வொரு ஒரு கண்டென்ட் வச்சுருக்கோம். அதாவது தேவை, நம்ம வீட்டுக்கு முன்னாடி சும்மா சொல்கிறேன், ஒரு அடிதடி யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, என்ன பயங்கர ஆக்ஷனாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் வந்து நிற்கிறான் நம்மளை அடிக்கிறதுக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்ச நேரம் பொறுமையாக இருப்போம், போலீஸ் ஃபோன் பண்ணுவோம். எதுவும் வரல, அவங்க பூட்டை உடைக்க போகிறாங்கன்னா உள்ளேருந்து அருவாமனை, உலக்க, உரல் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம தயாராகி அடிப்போம். இந்த மாதிரி ஒரு மூடில் தான் அவர் படம் முழுதும் அட்டன் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு பிரச்சனை அதை எப்படியாவது ஃபேஸ் பண்ணி ஆகணுன்ற கோணத்தில் எல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு, துரத்தி துரத்தி வெட்டியிருக்காரு, கதற கதற போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறாரு எல்லாரையும். போ ஏன்னா அந்த மாதிரி படமே வந்து கதையை வந்து பரபர பரபரப்புன்னு நீங்கள் டீசரில் பார்த்துருப்பீங்களா, ஒரு சின்ன ஒரு பரபரப்பு இருந்துச்சு. ஆனால் அந்த பரபரப்பு படத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நான் ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணல, என்னென்னா ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறன்ற சொல்கிற ஒரு பிளேமிங் இருந்துச்சு. அது வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி எல்லாம் ரசித்தாங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் லோக்கலில் எல்லா ஏரியாலையும் போய் ஒரு டீ கடை வரைக்கும் போய், இல்லை ஒரு ஆட்டோ டிரைவர் வரைக்கும் போய் எல்லார்ட்டையும் வந்து ஒரு ஐடியாலாம் கேட்பேன் நான், எப்படி இருந்துச்சு, என்ன மைனஸு. ஏன்னா நம்ம ஓடின படம் ஓடாத படம் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ ஓடாத படத்தில் இல்லை இல்லை ஏதோ ஒரு விஷயம் எப்படி பிடிக்குதா பிடிக்கலாங்கும் போது அதை ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறீங்க சார், அது வந்து இப்போ கொஞ்சம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை அப்படிங்கும்போது சரி அப்போ எப்படி படத்தை ஃபாஸ்ட் பண்ணும்போது இந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஃபாஸ்ட் பண்ணிட்டோம். செம்ம பேஸில் இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே. அதில் ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் தான் இந்த சிங்கிள் ஷாட் ஃபைட்டு. அதை பற்றி தேவி சார் தான் அதுக்கு முதல் ரசிகர்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து எடிட்டர் பார்த்து கட் பண்ணி அவர்கிட்ட தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு காட்டினேன். பார்த்த உடனே அவர் வந்து ரொம்ப மெஸ்மரைஸ் ஆகிட்டார். சரி அப்போ நம்ம ஏதோ கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கோம் போல இருக்குன்னு. என்னென்னா இந்த சிங்கிள் ஷாட் வந்து எதுக்காக எடுத்தேன்னா வேணும்னு எடுக்கலை, கண்டிப்பாக சிங்கிள் ஷாட்டில் எடுக்கணும்னு முதல்லலாம் தோணலை. அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஒவ்வொரு ஃபைட்டும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துகிட்டு வரணும்போது இது வந்து ஒரு சீன் ஒன்று ஆரம்பித்து அந்த சீன் வந்து அப்படியே ஃபைட்டாக கன்வெர்ட் ஆகி அந்த ஃபைட்டு சேசிங்காக மாறி அதில் மூணு வண்டி பிளாஸ்ட் ஆகி நாலாவது வண்டி துரத்திட்டு வரும்போது இந்த ஹீரோவும் ஹீரோயின் போகிற அந்த வண்டி வந்து ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போய் அது வந்து டிஸப்பியர் ஆகும்போது அந்த கடைசியாக துரத்திட்டு வந்த வண்டி கூட அந்த ஃப்ரேமில் போயிட்டுருக்கணும். இது எல்லாமே சிங்கிள் ஷாட்டாக இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணோம். அதை எப்படி எடுத்தன்றதை மட்டும் இப்போ ஒன்று சொல்கிறேன். எடுத்தோடனே ஹீரோ ஒரு ஜீப்பில் வந்துட்டு இருப்பார், ஹீரோயின் வந்து ஒரு பஸ்ஸுக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் ஒரே கேமரா, கேமராமேன் கையில் கேமரா, கேமராமேன் ஜீப்பில் ஒரு பொசிஷனில் இருப்பார், டைரக்டர் ஜீப்பில் ஒரு இடத்துல ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருப்பார். வண்டி போயிட்டுருக்கு, ஹைவேஸில் போயிட்டுருக்கு, மூன்றரை நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சு, அஞ்சு நிமிஷம் ஷாட்டு. இப்போ கிளம்பி போயிட்டே இருக்குது. இப்போ கேமரா பேன் ஆகுது, ஹீரோ இருக்கார், வண்டி முதல்ல காட்டுற ஒரு பஸ்ஸு தூரத்தில் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பேன் பண்ண ஹீரோ இருக்கார். ஹீரோ வந்து அந்த பஸ்ஸை வந்து ஹார்ன் அடித்து வண்டியை நிறுத்துன்றாரு. அந்த டிரைவர் நிறுத்த மாட்டேங்கிறான். யோ நிறுத்தியான்னு திருப்பி கம்பல் பண்ணுறாரு, நிறுத்த மாட்டேங்கிறான். உடனே போய் கிராஸ் கட் அடிக்கிறாரு. கிராஸ் கட் அடித்த உடனே அந்த பஸ்ஸு பின்னாடி பிரேக் அடிக்குது. இப்போது கேமராமேன் கையிலேருந்து கேமராமேன் அசிஸ்டன்ட் கிட்ட கேமரா மாறுது. அவர் அதை எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு இருக்காரு. இவர் கீழே இருந்து இறங்கி வராரு. இப்போ கேமராமேன் கையில கிட்ட வருது. கேமராமேன் அந்த கேமரா கையில் வாங்குறாரு. இப்போ டைரக்டர் ஓடி போய் இன்னொரு வண்டியில் போய் மாஸ்டர் கூட போய் இருக்கிறாரு. அங்கேருந்து அவர் மாஸ்டர் கிட்ட இருந்து அங்கேருந்து மைக்கில் இருந்து கமெண்ட்ஸ் கொடுக்குறாரு. இப்போ இவர் நடந்து போகிறாரு. அந்த கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் வரமாட்டேங்குதே, இதோட ஃபாஸ்ட்டாக பேச முடியாதோ. ஸோ மே பஸ்ஸுக்கிட்ட போகிறாரு. போய் வந்து அந்த படியில் ஏறுறாரு. ஸோ காம்போசிஷன் வைஸ் லோவாக இருக்கக்கூடாதுன்றக்காக ஒரு செட் அசிஸ்டன்ட் வந்து அங்கே வந்து ஒரு ஸ்டூலை கொண்டு வந்து போடுறாரு. அது மேலே கேமராமேன் ஏறி சின்ன கரெக்ட் காம்போசிஷனில் வைக்கிறாரு. அங்கே ஒரு சீன் ஒன்று போகுது. கடைசியாக அவங்கள கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு கீழே இறங்கி வராரு. இறங்கி வந்து இங்கே வந்து திரும்பி பார்த்தாச்சுன்னா ஹைவேஸில் ஆப்போசிட் ட்ராக்கில் ரெண்டு வண்டி வருது. அது வில்லன் குரூப் ட்ராக்கு. ஒரு பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் வராங்க. இப்போ இறங்கி ஓடி போய் வண்டியில் போய் ஏறுறாங்க. வண்டியில் போய் ஏறின உடனே அதுக்குள்ளே அந்த ஜீப் வந்து பக்கத்தில் நிற்கிது. பதினஞ்சு ஃபைட்டர்ஸ் இறங்குறாங்க. இறங்கி ஃபைட் ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தனையும் அடிக்கிறார். எடுத்தவொடனே ஒருத்தனை புட்டிச்சு வச்சு நெஞ்சில் கத்தி எடுத்து குத்தி மற்றவனெல்லாம் த்ரில்ஃபுல்லாக பார்த்து ஒவ்வொருத்தனையும் எட்டி உதைக்கிறாரு, மிதிக்கிறாரு, குத்துறாரு, அடிக்கிறாரு. ஆனால் எட்டி உதைக்கும் போது அவன் பறந்து போகணும். என்னென்னா ஒரு ஃபைட்டர் அடித்ததுக்கப்புறம் அப்படி திரும்பி கேமரா அப்படி திரும்பி வரும்போது எல்லாமே சிங்கிள் ஷாட். கேமரா திரும்பி வர்றதுக்குள்ளே அவர் வந்து அந்த ரோப் எடுத்து ஊக்க மாட்டிக்கிட்டு ரெடியாக இருக்கணும் அந்த ஃபைட்டர். அந்த ஃபைட்டரை மிதிக்கும் போது ஃபைட்டர் மாஸ்டர் அசிஸ்டன்ட் வந்து கரெக்டாக இழுக்கணும். மாஸ்டர் அந்த கமாண்ட் வந்து இன்னொரு வேனில் உட்காந்து கொடுக்கணும். இந்த மாதிரி டார்கெட். இந்த பதினஞ்சு பேரை அடிச்சு போட்டு திருப்பி அந்த ஜீப்பில் ஏறி கிளம்புறாரு. அதுக்குள்ளே பஸ்ஸில் உள்ள ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஐம்பது பேர் இறங்கி அங்கேருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களும் அந்த இந்த சீனுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணும். யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணாலும் முடிஞ்சுது. இப்போது வண்டி மறுபடி கிளம்புது ஜீப்பு. அவங்க வந்து ரெண்டு வண்டி அவங்களை துரத்திட்டு வருது. துரத்திட்டு வந்தோடனே கேமராமேன் கையில் இருந்து கேமரா வந்து பறக்குது. பறந்தாச்சுன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ஹைட்டு போகுது. போயிட்டு இருக்கும்போது கடைசியாக வந்து வண்டி ஜீ ரெண்டு வண்டி இந்த வண்டியை துரத்திட்டு போகும்போது கரெக்டாக ஹைடென்ஷன் ஒயரில் வந்து நூறு மீட்டர்கிட்ட உயரத்தில் வந்து ஒரு கேமரா பட்டு டம்முன்னு கீழே விழுந்து உடஞ்சிருது கேமரா. அப்படியே கட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு கேமரா, இன்னொரு இது சேம் ப்ராசஸ். அந்த ப்ராசஸில் இப்போ திருப்பி அந்த ஒயரோட ஹைட்டை மெஷர் பண்ணி எயிட்டி ஃபீட்டு ஹைட்டில் hundred metre hundred feet hundred metre கிடையாது, ஹண்ட்ரட் ஃபீட் எயிட்டி ஃபீட் ஹைட்டில் அந்த கேமரா போயிட்டுருக்குது. அங்கே போயாச்சுன்னா ரெண்டு வண்டி துரத்திட்டு போகுது. ஆப்போசிட்டில் ரெண்டு வண்டி வருது. இந்த வண்டியை மறிக்குது. இந்த வண்டியை மறிச்ச உடனே நின்று அங்கே வந்து வண்டி முன்ன பின்ன போகுது, இந்த வண்டி குறுக்க வருது, அந்த வண்டி ஒன்று ஒன்று இடிக்குது. அங்கே இருக்க ஃபைட்டர்ஸ் ஜிம் பாய்ஸ் எல்லாம் மேலே ஏறி இந்த வண்டி மேலே வந்து வெட்ட வராங்க, குத்த வராங்க, டம் விட்டு கண்ணாடி உடைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அது மீறி அடிச்சு தூக்கிட்டு இந்த வண்டி கிளம்புது. இது கிளம்புறதுக்கு முன்னாடி கேமரா மேலே இருந்த கேமரா கீழே வருது. கேமராமேன் எப்படி கையில் பிடிச்சாருன்னு தெரியல, பிடிச்சிட்டு அங்கே இங்கேயும் ஓடுறாரு, சுற்றி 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 ஓடுறாரு. கடைசியில் அந்த ஜீப்புக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாரு. ஜீப்புக்குள்ளே போய் உட்கார்ந்த உடனே வண்டி கிளம்புது. கிளம்பி பேன் பண்ணால் பின்னாடி நாலு வண்டி துரத்துது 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 துரத்து. ஒரு வண்டி வந்து ஒரு பெரிய போஸ்ட்டில் அடிச்சு பிளாஸ்ட் ஆகுது. அது மட்டும் சிஜி, பிளாஸ்ட் மட்டும் தான் சிஜி. ஆனால் ஷார்ட் கட் ஆகலை. அதுக்கு அடுத்தது ஒன்று வந்து டாப்பில் ஆகி உள்ளே போய் ஒரு காவாயில் போய் விழுது, ஒரு பிரிட்ஜுக்குள்ளே போய் விழுது. அந்த உழுறது மட்டும் சிஜி. அதுக்கு அடுத்தது ஒன்று வந்து சென்டர் ஆஃப் the மீடியனில் வந்து அடித்து நொறுங்கி அந்த வண்டி தீ பிடிக்குது. இதை தாண்டி அவர் எஸ்கேப் ஆகி போய் ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிறாரு. இந்த மூன்றரை கிலோமீட்டரும் எங்களுக்கு கண்ட்ரோலில் வந்து அந்த ரோடு கிடச்சிது. எல்லா டெக்னீஷியனோட சப்போர்ட் கிடச்சிது. விஷாலுடைய அந்த டெடிகேஷன் இருந்துச்சு, ப்ரொடியூசரோட சப்போர்ட் எல்லாம். இது வந்து இதை சிங்கிள் ஷாட்டாக தான் எடுக்கணும் நீ ஒரு பிடிவாதத்தோட நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசினேன், நிறைய டெக்னீஷியன்ஸில் பேசினேன். நிறைய பேர் ஸ்டிச் பண்ணிடலாம் நாங்கள், முடியாதுன்னு. சில பேர் வந்து ரொம்ப ராவாக இருக்கும் சார், நாங்கள் ராவாக தான் சார் வேணும், ஆடியன்ஸ் ரொம்ப ராவாக தான் ரசிக்கிறாங்க இப்போது. அதுக்கு நமக்கு வெற்றிமாறன், பா ரஞ்சித் அவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை ராவாக கொடுக்குறத பார்க்கும்போது நிறைய படங்கள் பார்த்து நம்ம கற்றுக்கிறது தானே சார். அதுக்கெல்லாம் எனக்கு நல்ல எனக்கு நல்ல இது இருக்குது. அதுக்கு ஒரு அடையாளங்களுக்கு எனக்கு டேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ராவாக ஒரு கண்டென்ட் கொடுத்தா ரசிக்க, நம்ம படமே கமர்ஷியல் படம் தான் இருந்தாலும் ஒரு ஒரு கண்டென்ட் இப்படி கொடுக்கலான்னு எல்லார்ட்டையும் போராடினேன். போராடி போராடி கடைசியில் எனக்கு கனல் கண்ணன் மாஸ்டர் கிடைச்சாரு. நிறைய பேர்ட்டு அவர் சொன்ன உடனே, சார் என்ன வேணாலும் பண்ணிடலாம் வாங்க சார் மாஸ்டர், அந்த ஃபைட்டை மட்டும் கம்போஸ் பண்ணி கொடுத்துருங்க, அடித்து முன்ன பின்ன நான் வச்சுருக்கேன், நீங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் எடுத்துருங்க மாஸ்டர். ஸோ அவர் வந்து அது பண்ணிட்டார். ஸோ மனவலியோடு தான் அந்த வேலைக்கே போனேன் நான். ஏன்னா இது முடிஞ்சிருமா முடியாதான்னு சொல்லி திருப்பதியில் அதை ஷூட் பண்ணோம். அப்படியே மலையை பார்த்து அப்படியே நின்றுட்டு இருந்தேன். நைட்டு பத்தரை மணிக்கு அந்த லொக்கேஷனை பார்த்தேன். வண்டியிலே வந்து ஸ்பீடாமீட்டரை பார்த்து மெஷர் பண்ணோம். மூன்றரை kilometre divided by seven, seven sequence, fifty every five hundred metres ஒரு சீக்வன்ஸு. ஸோ டிவைட் இப்படி ஒரு கணக்கெல்லாம் போட்டுட்டு நைட்டு முடிச்சு காலையில் போனோம். விஷால் வந்தார், கட கட கடன்னு பிளான் பண்ணோம். ஒரு நாள் ஃபுல்லாக ரிஹர்சல். ரெண்டாவது நாள் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு டேக்கு, அஞ்சு மணிக்கு அடுத்த டேக்கில் வந்து ஓகே ஆகிடுச்சு. ஸோ ஓகே ஆனதுக்கப்புறம் தான் வந்து அந்த மன வலியும் அந்த பெயினும் வந்து போச்சு. ஏன்னா நம்ம நினச்சதை சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொன்ன, கொஞ்சம் டைம் கூட நிறைய எடுத்திருப்பேன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை, படத்தில் எல்லா விஷயத்துலையும் ஆடியன்ஸை மதித்து நாங்கள் நிறையா வேலைகள் செஞ்சுருக்கோம். அது வந்து நிச்சயமாக உங்களை வந்து சந்தோஷப்படுத்தும், திருப்திப்படுத்தும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் நான் பேச விரும்பலை. நீங்கள் படங்களை பா படத்தை பாருங்கள், ப்ரெஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்ன பெயினோடு வருவீங்க கண்டிப்பாக, வலி ஒரு மன ஒரு எமோஷ்னலாக வெளில வருவீங்க படம் பார்த்துட்டு, நம்பிக்கை இருக்குது. நன்றி, நன்றி.
Thank you so much sir. On செட்ல இருக்கிற டிரெக்டர் ஹரி சாரை வந்து இன்னைக்கு ஸ்டேஜ்ல நம்ம பார்த்துட்டோம் சார். ஸ்ரீ சிரி சாய் சினிமாஸ்லேருந்து மிஸ்டர் சதீஷ் சார் இங்க வந்திருக்காரு. Sir, what you have to say?
தெலுங்குல நீங்க தான் ரிலீஸ் பண்றீங்க sir. So please can we have some?
Good evening all. Uh, I'm very happy for part of this movie. I'm going to release in Telugu, and uh, we plan to equal to Tamil Telugu also. We more than five hundred years we are planning in big release, and uh, uh, so this movie uh, last two months I changing and I take this movie. I know this movie is going to big hit, and uh, it's very happy. Uh, Vishal sir, very very thank you. And Devi sir, I love your music. Thank you sir. Thank you.
Thank you so much sir and all the very best. Sri Siri Sai Cinemas, நன்றி உங்க சப்போர்ட்டுக்கு. சதீஷ் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. யோகி பாபு சாரை மேடைக்கு welcome பண்ணிடலாம். சார் இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for coming.
ம் எல்லாருக்கும் வணக்கம். ஆம், இந்த ஏவி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆரம்ப காலம் லொல்லு சபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம அட்மாஸ்பியர்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி இவ்வளோ படங்கள், இவ்வளோ ஏவி, அதுவும் ஹரிசார் படத்தில் அவரோட ஃபங்க்ஷனில் என்னோட ஏவி வர்றது நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். ஆஹ், என்ன பேசுன்னு தெரியல, இருந்தாலும் நாலு வார்த்தை பேசிடுறேன். ஹரி சாரை பற்றி நான் சொல்லணும்னா, அவரோட படங்கள் பற்றி நான் நிறைய ஒரு ஷூட்டிங் பாட்டில் வந்து யானை படம் அவர் கூட நடிக்கும்போது அப்போ அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்பேன். நான் ஒரு ஒரு படம் பற்றியும் அவர்கிட்ட கேட்டே இருப்பேன். சார் இந்த படம் ஆறு சாமி, அப்புறம் நிறைய படம் சிங்கம், இந்த படத்தை பற்றிலாம் நான் கேட்டு வந்துகிட்டே இருப்பேன். இது எப்படி சார் பண்ணீங்க, இது எப்படி சார் பண்ணீங்க, ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதுவரையிலும் வந்திருக்கிறோம், ரத்தனம் படம் எல்லாம் வந்திருக்கோம், எப்படி சார் அப்படின்னு. அதுக்கு ஒரே வார்த்தை தான் சொன்னார், யோகி எப்பவுமே உழைப்பு தான்டா இங்கே ஜெயிக்கும் அப்படின்னாரு. சார் அது சினிமாவில் நீங்கள் இவ்வளோ வருஷம் இல்லை சார், இன்னும் பல பல ஆண்டுகள் நல்லா இருக்கணும், நிறைய படங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும் சார், எங்களை மாதிரி ஆட்களெல்லாம் நீங்கள் உருவாக்கிட்டே இருக்கணும் சார். ரொம்ப நன்றி. அடுத்து விஷால் சார், ரொம்ப வருஷமாக பட்டத்து யானை படத்துலேருந்து அவரோட நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். அன்னைக்கு அன்னையிலேருந்து இன்னை வரைக்குமே மாறாமல் ஒரு ஹீரோ யாருன்னா அவர் தான் நான் பார்த்துட்ருக்கேன். விஷால் சாருக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் தேவிஸ்ரீ பிரசாத் சார், ஆஹ் ஒரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து அவருக்கு அவர் வந்து ஒரு அவார்டு கொடுக்க வர்றாரு எனக்கு ஹைதராபாத்தில். அப்போ வந்து அவார்டு கொடுத்துட்டு கம்முன்னு போயிடலாம். ஆனால் அங்கே வந்து அத்தனை ஸ்டேட் மக்கள் இருக்கும்போது எல்லாரும் முன்னாடியும் வந்து மண்டேலா படத்தை வந்து அவர் ப்ரொமோட் பண்ணார். என்ன சொன்னார்னா, இந்த படத்தை எல்லாரும் பாருங்கள், அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காருன்னு. அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். Dinesh மாஸ்டர், அவர் எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி. என்னை அதிகமாக சினிமாவில் ஏன் நான் ஆட மாட்டேன்னா, ஒரு முறை ஒரு பாட்டு பண்ணும்போது என்னால், நானும் ஹீரோ, ஒரு புது ஹீரோ தான், டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது நாங்கள் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். நைட்டு ஷூட் அது. அப்போ ஒரு டான்சர்ஸ் சொன்னாங்க, ஒரு அம்மா, ஒரு லேடி, மாரெல்லாம் வலிக்குது இவனுங்க ஆடி தொலைய மாட்டானுங்கன்னு. அன்னையோட விட்டுட்டேன். இதுதான் ரீசன். சில சில டான்ஸ் மாஸ்டருக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன். மற்றவங்கள நம்ம கஷ்டப்படுத்த வேணாம், நமக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ட்டு அதுலேருந்து ஒதுங்கிட்டேன். ரொம்ப நன்றி. கண்ணல் கண்ணன் மாஸ்டர் சார், மாஸ்டர் பற்றி சொல்லணும்னா நிறைய படங்கள், எவ்வளோ படங்கள், எவ்வளோ ஆக்ஷன் பிளாக் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் அவரும் தமிழ் சினிமாவுக்கு நிறைய கொடுக்கணும். ரொம்ப நன்றி சார். சமுத்திரகனி அண்ணன், ஏதாவது ஒரு சின்ன தவறுனா முதல்ல ஃபோன், தம்பி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கடா அப்படின்னுவாரு. அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே யாரும் தெரிஞ்சு தப்பு பண்ண போகிறது கிடையாது. அப்போ ஒரு முறை சமுத்திரகனி அண்ணன் சொன்னார் ஒரு விஷயத்த, ஆனால் இந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்றாங்கன்னா நான் காமெடி ஆக்டரு, நான் எல்லா இடத்துலையும் காமெடி காமெடின்னா, ஏன்னா இப்போ எல்லாமே நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் காமெடின்னா எனக்கு லைஃப் லாங்கில் காமெடி இருந்தால் தான், அதுக்கு தான் நான் இருபத்தி மூணு வருஷம் போராடினேன், சரிங்களா? அதனால் என் தொழில் காமெடி தான், அதை நான் மிஸ் பண்ண முடியாது. அப்போ ஒரு முறை அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னென்ன அப்படின்னு கேரளாவில் உட்காந்து கேட்கும்போது, இது என்னென்ன பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்றாங்க அப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார், பிஸ்னஸ்ன்றது வந்து அது படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்டா அது பேசுவாங்க, அது எனக்கு தெரியும். பட் ஆனால் அவருக்கு ஒரு வார்த்தை சொன்னார், என்னென்னா கதை நல்லா இருந்தால் தான் ஒரு கதை தாண்டா ஒரு ஹீரோ உருவாக்கும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னு. ரொம்ப நன்றிண்ணே. அதனால் நிறைய ப்ரொடியூசருங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல கதை வரும்போது என்னோடய பட்ஜெட்டை நான் கம்பெனி தான் நடிக்கிறேன். அதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சமுத்திரகனி அண்ணனுக்கு. ரொம்ப சந்தோஷம். கார்த்திக் ஸ்டோன் பெஞ்ச், அவரோட நான் ஒரு படம் பண்ண வேண்டியதாக இருந்தது அவரோட ஸ்டோன் பெஞ்சில், அது மிஸ் ஆச்சு. திரும்பவும் சேர்ந்து பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றிங்க. Thank you.
Thank you so much sir. Thank you. நன்றி.
வந்திருக்கிற அனைத்து நெஞ்சங்களுக்கு என்னோட மாலை வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லோருக்கும் முதல்ல பேச பே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேடையை வந்து பத்தொம்போது வருஷம் தாண்டி இருபதாவது வருஷத்தில் எனக்கு மறுபடியும் அமைச்சு கொடுத்த உங்களோட அன்புக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சாதாரண பயணம் இல்லை. திடீர்னு சொன்னாங்க பதோ பத்தொம்போது வருஷம் ஆச்சு, இருபதாவது வருஷம்ன்ட்டு. சத்தியமாக அந்த எண்ணிக்கையெல்லாம் பார்க்குறது இல்லை, உங்களோட அன்பு தான் பார்த்துட்டு வந்து. ஏன்னா ஒவ்வொரு நடிகரோட வாழ்க்கையை வந்து எப்போவுமே அப்படி மேலோட்டமாக போகிறது இல்லை. ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி டிப்பாகவும் மேலே போகும். ஆனால் அந்த சோர்வடையும் போது மேலே போகும்போது போடா போய்கிட்டே இருடா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தான் ஆடியன்ஸு. நீங்கள் திரையரங்கத்துக்கு வந்து இந்த நடிகை நல்லா அடுத்த படம் நல்லா பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கும்போது தான் ஒவ்வொரு திரைப்படத்தில் மறுபடியும் உழைச்சி போகிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இன் இன்னைக்கு ரத்னம் திரைப்படம் வருகிற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஏப்ரல் பத்தொம்போது முக்கியமான நாள், ஓட்டு போட வேண்டிய நாள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் தயவு செஞ்சு இன்னைக்கு எப்படி நீங்கள் பொறுமையாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறத காத்து நீங்கள் உட்காந்து பார்த்தீங்களோ அதே மாதிரி நாளைக்கு நிற்க வேண்டிய சூழ்நிலை. கண்டிப்பாக வெயில் அடிக்கும், கண்டிப்பாக நீளமான க்யூ இருக்கும். ஆனால் வாக்குப்பதிவுன்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வேணாம், அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலான்றது திரைப்படம். ஆனால் அன்னைக்கு ஓட்டு போயிட்டு அன்றைக்கி தான் நீங்கள் ஓட்டு போடணும். மறுபடியும் பார்த்துக்கலாம், அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து பார்த்துக்கலான்னு மட்டும் யோசிக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா சிட்டியில் எப்போவுமே வந்து குறைவாக இருக்கும் ஓட்டு பதிவு. எப்போவுமே கிராமத்தில் வந்து எழுபது சதவீதம் இருக்கும், சிட்டியில் நகரத்தில் தான் வந்து ஐம்பது சதவீதம் இருக்கும். ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வேறு பத்து லட்சம் ஓட்டர்ஸ் இந்த வருஷ இந்த இந்த வாட்டி இருக்காங்க. எல்லோரும் வந்து நீங்கள் ஓட்டு போடணும். அது எனக்கு அதான் அது அதுக்கான விஷயம் அடுத்தது அப்புறம் சொல்கிறேன். ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம் இன்றைக்கி நான் நடந்தது காலை காலம்பரை. இது கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை அடுத்த நாளைக்கு வந்து மறக்காமல் போ ஓட்டு போட்டுருங்க. அதே மாதிரி அடுத்த வெள்ளிக்கிழமை சம்மர் ஹாலிடேஸ் தொடங்குது, இருபத்தி ஆறாம் தேதி ரத்னம் திரைப்படம் வரப்போகுது. இந்த பயணம், இந்த திரைப்படம் ரத்னம் ஏன் அப்படின்றது எல்லாரும் கேட்பாங்க. எனக்கு மார்க் ஆண்டனி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை கொடுத்தது. தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி ஒரு நூறு கோடி கிளப் அப்படின்றது ஒரு ஹீரோவுக்கு வந்து எப்பவுமே ஒரு அந்தஸ்து கொடுக்குறது. இவன் அவ்வளோதான், எப்பவுமே சொல்கிறது தான். சினிமா துறையில் வந்து அதிகமாக வந்து இவன் இதோட இதுக்கு மேலே போக முடியாது, இதுக்கு இது அவ்வளோ அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து ஒரு இயக்குனரோட போகும்போது, ஏங்க இந்த நேரத்தில் இந்த இயக்குனரோட எதுக்குங்க நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ஆதிக்கோட எதுக்குங்க பண்ணுறீங்கன்னு. ஏங்க எனக்கு கண்டென்ட் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக அந்த கண்டென்ட் வந்து எனக்கு நல்ல இல்லைங்க ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு. பரவாயில்ல, நல்ல கண்டென்ட்டுக்கு ரிஸ்க் எடுக்கிறது தப்பு கிடையாதுன்னு. ஆனால் நீங்கள் தான் வந்து முன் வரிசையில் வந்து நீங்கள் அவனோட டேட் வாங்க போகிறீங்க அடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதுன்னு சொன்னேன். அவங்க தான் ஆதிக்கு பின்னாடி வந்து இன்றைக்கி ஆதிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் தம்பிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிச்சு மார்க் ஆண்டனியில். எனக்கு ஒரு நல்ல இவர் ஏதோ இந்த அண்ணன் சமுத்திரகனி அண்ணன் மாதிரி எனக்கு இன்னொரு அண்ணன் எஸ் ஜே சூர்யா கிடைச்சாரு, சுனில் அவர்கள் கெ கிடைச்சாரு. அந்த மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஆதிக்கு பின்னாடி போ போ சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க டேட்டுக்காக. அதுக்கப்புறம் வந்து அதான் ஹரி சார் சொன்ன மாதிரி எப்பவுமே வந்து காது வச்சு எல்லாத்தையும் கேட்டு கேட்கணும். நல்லது கெட்டது எல்லாமே கேட்கணும். நம்ம கெட்டது நம்மளை பற்றி சொல்கிறாங்க கேட்கக்கூடாது, நம்ம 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 அதை பற்றி அது நெகட்டிவாக சொல்லும் போது கேட்கக்கூடாது அப்படி இல்லை. அவர் சொன்ன மாதிரி சுற்றணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும். நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, நம்ம ஏதாவது திருத்திக்கணுமா, இப்போ இருக்க நடிகர்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். பட் ஒரு விஷயம் வந்து எனக்கு வீட்லேயே ஒரு பெரிய ஒரு இம்சை, எங்கள் அம்மா ஒரு மிக தீவிரமான ஒரு ஹரி சாரோட ரசிகர். இது வந்து நாங்கள் எப்போவுமே இது என்னமோ தெரியல, எட்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வாட்டி நாங்கள் சேர்ந்து வரோம். தாமிரபரணி, அதுக்கப்புறம் பூஜை, அதுக்கப்புறம் இப்போ ரத்னம். ஒவ்வொரு வாட்டி நான் ஒரு படத்தை படப்பிடிப்பு போயிட்டு இருக்கும்போது ரெண்டு கேரக்டர் இருக்காங்க எங்கள் வீட்டில். ஒன்று எங்கள் அப்பா, ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது என் பேர் வந்துடுச்சுன்னா முதல்ல வந்து பேப்பர் கட்டிங் வந்து கா காலம்பரை கீழே இறங்கி வந்து உட்காரும்போது அவர் ஒரு பேப்பர் கட்டிங் கட் பண்ணிகிட்டு இருப்பார். என்னென்னா என் பேர் வந்திருக்கு, தினத்தந்தி, மாலை மலர், மாலை மலர், ஏதோ ஒரு பேப்பரில் என் பேர் வந்திருக்குன்னு. அது வந்து விஷால் நடிக்கும் செல்லமே, விஷால் கலக்கும் சண்டைக்கோழி, விஷால் வந்து இந்த படத்தை தோல்வி அடைஞ்சார்.